தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்குமாறு வலியுறுத்தி கொழும்பு கோட்டை ரயில் நிலையம் முன்பாக முன்னெடுக்கப்படும் சத்தியாகிரக போராட்டம் 5வது நாளாகவும் இன்றும் தொடர்கிறது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த அடிப்படை சம்பளத்தை 1000 ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தும் வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
இன்று 5வது நாளாக தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த சத்தியாகிரக போராட்டத்துக்கே எமது தாய் தந்தை உறவுகள் தோட்டத்திலே இறங்கி அங்கே எங்களுக்கு பல்வேறு விதமான ஒத்துழைப்பு நல்கும் முகமாக அடையாள வேலை நிறுத்தத்தை ஈடுபட்டு செய்திருக்கின்றார்கள். அதனை போன்றுதான் கோவில்கள் தோறும் கோவில்களில் எங்களுக்காக பூஜை செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அத்தோடு இன்றைய நாள் இந்த 23ஆம் தேதி இன்று எங்களுக்கு உறுதிமொழி வழங்கிய, அதாவது எங்களுடைய உண்ணாவிரதத்தை முடிக்க சொல்லி உறுதிமொழி வழங்கிய சிவில் அமைப்பினர் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் முகமாக இன்று ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களை போன்றுதான் இந்த முறையும் பல்வேறு போராட்டங்கள் நடந்தும் கூட இந்த அரசு இன்னும் கீழிறங்கவில்லை. எம் மக்களின் அடிப்படை சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு இன்னும் முன்வரவில்லை.
தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த அரசாங்கத்திற்கு 1000 ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுக்க விருப்பமில்லை என்பதுதான் தெளிவாக தெரிகின்றது. எனவே இதை தோட்ட தொழிலாளர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கத்தோடு இணைந்திருக்கும் எங்களது அமைச்சர்கள், அதேபோல் தொழிற்சங்க தலைவர்கள், அதேபோல் இன்னும் பிரதி அமைச்சர்கள் போன்றோர் அனைவருக்கும் ஒன்றை நான் சொல்ல விரும்புகின்றேன். இந்த அரசாங்கத்திற்கு எங்களுக்கு 1000 ரூபாய் பெற்றுக் கொடுக்க முடியாது என்ற நிலைப்பாட்டில் இருக்கும் இந்த அரசுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவை நல்குவதை நான் வரவேற்பதோடு, எதிர்காலத்தில் நீங்கள் மக்களை சந்திக்க வரும்பொழுது, மக்களை சந்திக்க செல்லும் பொழுது மக்கள் சரியான பாடத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள் என எண்ணுகின்றேன்.
தோட்டத் தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை 1000 ரூபாவாக உயர்த்துமாறு கோரி நாட்டின் பல பகுதிகளிலும் இன்று கவனஈர்ப்பு போராட்டங்கள் இடம்பெற்றன.
ஹட்டன் ஸ்டதன் தோட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை கோரி தோட்ட சந்தையில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றது.
ஒரு வருஷ காலமா எங்களை ஏமாத்துறாங்க. சம்பள பேச்சுவார்த்தை நாங்கள் பேசி உங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் வாங்கி தரோன்னு.
ஹட்டன் பொகந்தலாவை சந்தையிலும் மக்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஹப்புத்தளை காக்கொல்ல தோட்ட மக்களும் தொழிலாளர்களின் சம்பளத்தை 1000 ரூபாவாக உயர்த்துமாறு கோரி இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர்.
2 வருடத்துக்கு ஒரு முறை சரியான நேரத்தில் கூட்டு ஒப்பந்தம் செய்யப்படவில்லை.
உங்களுக்கு கொடுக்க முடியலையா, நஷ்டம் போகுதுன்னு சொல்றீங்களா, தோட்டத்தை கொடுங்க, பாரம் கொடுங்க.
மாத்தளை மணிக்கூண்டு கோபுரத்திற்கு முன்பாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1000 ரூபாவாக வழங்குமாறு கோரி மாத்தளை பகுதி தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டி யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் சுமார் 2 மணித்தியாலம் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
எங்களுக்கு இந்த சம்பளத்தை வாங்கி வந்து கொடுக்காட்டி அமைச்சர் பதவியை விட்டு நீங்க விலகுங்க.
சம்பளத்தை தான் கேட்கிறோம், கூடுதலா நாங்க என்னமே ஒண்ணுமே கேட்கல.
பதுளை நகரின் பஸ் நிலையத்திற்கு அருகில் இன்று மற்றும் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. ருஹுணு பல்கலைக்கழக மாணவர்களின் ஏற்பாட்டில் ருஹுணு பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. மாத்தறை கதிர்காமம் பிரதான வீதியை பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக மறித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. கண்டி மணிக்கூட்டு கோபுரத்திற்கு முன்பாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. கேகாலை தேகியோவிட்ட பிரதேச செயலகத்திற்குட்பட்ட தோட்டங்களைச் சேர்ந்த மக்கள் இன்று கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். கேகாலை கொழும்பு பிரதான வீதியில் இந்த போராட்டம் இடம்பெற்றது.
ரணில் விக்ரமசிங்கர் அவர்களுடையும் இந்த மங்கள சமரவீர இவருடைய குழுக்கள் உள்ளுக்கு புகுந்து குடும்பத்தை கெடுக்கின்ற, நாட்டை பிளவுபடுத்துகின்ற மாதிரி எங்களை பிளவுபடுத்துகிறார்கள்.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1000 ரூபாவாக உயர்த்தி வழங்குமாறு கோரி வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொழிலாளர்களின் சம்பளத்தை 1000 ரூபாவாக உயர்த்துமாறு கோரி யாழ் பேருந்து நிலையத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. கிளிநொச்சி டிப்போ சந்திக்கு முன்பாக சமூக நீதிக்கான அமைப்பினால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. 1000 ரூபாய் சம்பள அதிகரிப்பை கோரி கொழும்பு 5 லாம்பு சந்தியில் மற்றும் ஒரு பேரணி நடத்தப்பட்டது. 1000 ரூபாய் இயக்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த பேரணியில் தொழிற்சங்கத்தினர், இளைஞர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த போராட்டத்தில் டொலர்களுக்கு கூச்சலிடும் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் உறுப்பினர்கள் சிலரையும் காணக்கூடியதாக இருந்தது.
இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்புகளிலும் சம்பள போராட்டம் தொடர்பில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
அரசாங்கத்தில் இருக்கின்ற பிரதமராக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்கள்தான் தோட்ட தொழிலாளர்களுக்கு 1000 ரூபாய் சம்பள அதிகரிப்பை பெற்றுத் தருகிறேன் என்று கடந்த காலங்களிலே வாக்குறுதி அளித்து தோட்ட தொழிலாளர்கள் மத்தியில் 1000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு என்பது குறித்ததான ஒரு விடயத்தை நிலைநிறுத்தி இன்று பல்வேறு தரப்பினரால் பிரச்சனைகள் உருவாக்குகின்ற விதத்திலே அவர் கடந்த காலங்களில் அவருடைய தேர்தல் பிரசார மேடையிலே தெரிவித்ததான உறுதியுரையின் நிமித்தம்தான் இன்று இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பது நாங்கள் முதலிலேயே சிந்தித்தாக வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தொழிலாளர்களுக்கு 1000 ரூபாய் சம்பள அதிகரிப்புக்காக நடத்தப்படுகின்ற போராட்டங்களுக்கு நாங்களும் ஒத்துழைப்பு வழங்குகின்றோம். ஆனால் இந்த போராட்டத்திற்கு தலைமை வகிக்கின்ற அரசு சார்பற்ற பொது அமைப்புகளுக்குள் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்களும் இந்த நாட்டினுடைய நிதியமைச்சராக இருக்கின்ற மங்கள சமரவீர அவர்களின் உள்வார்ந்த சில பிரமுகர்கள் இந்த போராட்டத்தினுள் நுழைந்து கொண்டு தங்களது செயற் தன்மைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். சர்வதேச ரீதியிலிருந்து அரசு சார்பற்ற அமைப்புகளின் நிதிகளை சூறையாடுவதற்கு தோட்ட தொழிலாளர்களை ஒரு களமாக இந்த போராட்டத்திலே பயன்படுத்துகின்றார்களா என்பது தொடர்பிலும் எங்களுக்கு ஒரு சந்தேக நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எங்களது மலையக தலைவர்களை தோட்ட தொழிலாளர்களுக்கு இடையில் ஒரு முருகல் நிலையை உருவாக்குவதற்கு ஒரு செயற்பாடாகவும் இந்த போராட்டம் அமைந்திருக்கலாம் என்பது தொடர்பிலே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. எது எவ்வாறாயினும் தோட்ட தொழிலாளர்களுக்கு 1000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு குறித்ததான போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு வழங்குகின்றோம்.
தோட்ட தொழிலாளர்கள் என்பவர்கள் இந்த நாட்டிற்கு அந்நிய செலாவணியினை உழைத்து தருகின்ற மிக முக்கிய பங்கை வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்களின் சுயாதீனமான போராட்டம் கொண்டு நாங்களும் உங்கள் போராட்டத்திற்காக முன்வருகின்றோம், நாங்களும் உங்களது போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம் என்று அவர்களும் வீதியில் இறங்கி போராடுவது அல்லது கருத்துக்களை குறிப்பிடுவது மிகவும் வேதனைக்குரிய விடயமும் வேடிக்கைக்குரிய விடயமாக இருக்கின்றது. நாட்டின் பிரதமர் கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடன் இணைப்பாக இருக்கின்ற அல்லது அவருடன் சேர்ந்திருக்கின்றவர்கள் அவரிடம் எடுத்துச் சென்று இந்த பிரச்சனைக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர அவர்களும் மாறி மக்களுடன் சேர்ந்து நாங்களும் உங்களுடன் சேர்ந்து போராடுகின்றோம் என்கின்ற தொனிப்பொருளில் சர்வதேசத்திற்கும் வெளிநாட்டிற்கும் ஊடகங்களுக்கும் காட்ட முற்படுவது உண்மையில் விரும்பத்தக்க விடயமல்ல.